வணக்கம். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, முட்டை தொக்கு பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள், முட்டையை அவிச்சு கட் பண்ணி இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, தாளிக்கிறதுக்கு சோம்பு, கருவேப்பிலை, மட்டன் பொடி, எண்ணெய், உப்பு. பாத்திரம் சூடான உடனே எண்ணெய் ஊற்றிக்குவோம். சோம்பு போட்டுக்குவோம். அடுத்து கருவேப்பிலை, அடுத்து வெங்காயம். வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்குவோம். வெங்காயம் இந்த பதத்துக்கு வதங்கினா போதும். அடுத்து தக்காளியை சேர்த்துக்குவோம். அதையும் நல்லா கிளறி விட்டுக்குவோம். அடுத்து மட்டன் பொடி போட்டு நல்லா கிளறி விட்டுக்குவோம். காரம் பத்தலைன்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம் தேவையான அளவு. அதையும் நல்லா கிளறி விட்டுக்குவோம். அடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். நல்லா கொதித்து வரட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அவிச்சு எடுத்து வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்குவோம். முட்டையை போட்டுக்குவோம். முட்டையை சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விடுவோம். நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். சிம்பிளான முட்டை கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம் வேகட்டும். அடுத்து தனியாக எடுத்து வச்சுருக்க மஞ்சக்கருவை போட்டு லாஸ்ட்டாக ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஒரு நிமிஷம் கழித்து இறக்கிடுவோம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடுவோம். சிம்பிளான முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.